அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி பிரைம் கோல்ட் ஹப். தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
எதை நம்புறவங்க அதை நம்பிக்க வேண்டியதா. ஆனால் அநேகமாக இன்னைக்கு ஜோதிட பலன் சொல்லக்கூடியவர்கள் திருக்கணிதத்தை தான் ஃபாலோ பண்றோம்.
அதாவது வந்து நிறைய இயற்கை சீற்றங்கள், நிறைய ஆபத்துகள் வந்து இதனாலதான் சனி வக்ர பெயர்ச்சி நடந்துகிட்டு இருந்தால இந்த ஆபத்தெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இயற்கை சீற்றங்களுக்கும் எல்லாத்துக்கும் காரணம் சனி வக்ர பெயர்ச்சியும் ஒரு காரணம். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பு செவ்வாய் கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வந்துட்டார். நேற்றுக்கு டொனால்ட் ட்ரம்ப் 25% வரி போட்டாருன்றாங்க. இதெல்லாம் எதை குறிக்குதுன்னு கேட்டா,
சரி, இப்ப இந்த சனி வக்ர பெயர்ச்சியில யார் மாட்டிக்குவாங்க, யார் சார் தப்பிக்க போறாங்க?
ரொம்ப வேலை செய்கிற இடங்கள்ல என்ன தொந்தரவு நடந்தாலும் நீங்கள் சகிப்புத்தன்மையோடு போக வேண்டிய இந்த 138 நாட்கள் புரிஞ்சுக்கணும். இது எனக்கு தான், இது நான் தான், இது எனக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு ஓடுறாங்க பாருங்க. இந்த நிலைகளிலிருந்து கொஞ்சம் விலகி நிற்கணும்.
ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்த நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட பிரபல ஜோதிடர் MS Ramalingam அவர்கள் தான் இணைந்திருக்கிறார்கள். பாருங்கள், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கு சார்.
சூப்பராக இருக்குமா.
இப்போ வந்து சனி வக்ர பயிற்சி ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கு. 2026 தான் வந்து சனி பயிற்சி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படி சார் நடந்துட்டு இருக்கு?
ஆமாம், இந்த தகராறு என்னன்னு கேட்டால், எல்லா இடங்களிலுமே இரண்டு கருத்துக்கள் இருப்பதைப் போல ஜோதிடத்திலும் இந்த இரண்டு கருத்துக்கள் உண்டு. ஒன்று, இது அடிப்படையாக பஞ்சாங்கத்தை வச்சு தான், வாக்கிய கணிதம், திருக்கணிதம்.
வாக்கிய பஞ்சாங்கம்.
இந்த திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே ஏற்கனவே 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சுன்னு கொண்டாடுறோம். இதை வாக்கிய கணிதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க 2026ன்றாங்க. ஸோ இதில் என்ன எடுத்துக்கணும்னா, எதை நம்புகிறவங்க அதை நம்பிக்க வேண்டியதா. ஆனால் அநேகமாக இன்னைக்கு ஜோதிட பலன் சொல்லக்கூடியவர்கள் திருக்கணிதத்தை தான் ஃபாலோ பண்ணுறோம். அந்த அடிப்படையில் இப்போ நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா 40 வருஷமாக தொழில் பண்ணுறேன், நான் திருக்கணிதம் தான் ஃபாலோ பண்ணுறேன். அப்போ நீங்கள் இந்த கேள்வி என்கிட்ட கேட்குற போது நான் சொல்ல வேண்டிய பதில், இல்லை, ஏற்கனவே சனி பெயர்ச்சியாகிவிட்டது. சனி பெயர்ச்சியானது மட்டுமல்ல, ஏற்கனவே 2025 மார்ச் 29 சனி பெயர்ச்சியாகி நம்ம நிறைய உட்காந்து பேசிட்டோம். சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன நடக்க போகுதுன்னு பேசியிருக்கிறோம். இதில் இப்போ சனி பகவான் முன்னாடி போயிட்டு இப்போ பின்னோக்கி பயணமாகவே வந்துட்டார். எப்போ? இந்த ஆனி மாதம் 29ஆம் தேதி, அதாவது ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து அவர் வக்ரகதி வேற அடைஞ்சிருக்கிறார்.
இதனுடைய நீளம் எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா 138 நாட்கள் இருக்கும். இது எப்போ முடியுதுன்னு கேட்டிங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி இந்த சனி பகவான் வக்ரமடைந்து நிவர்த்தியும் அடைகின்றார். இப்போ நம்ம டைட்டில் என்ன பண்ண போகிறோம்னு கேட்டால், இந்த சனி வக்ர பெயர்ச்சி யார் யாருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா நீங்கள் கேட்டீங்க இல்லையா?
ஆமா சார்.
அதை பற்றியும் கேளுங்க. இப்போ அந்த முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ரெண்டு பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடியது. மக்கள் எது உங்களுக்கு சூட்டபிளாக வருதோ அதன் பின்னாடி போகலாம்.
கண்டிப்பா சார். இப்ப சனி பெயர்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அதாவது வந்து நிறைய இயற்கை சீற்றங்கள், நிறைய ஆபத்துகள் வந்து இதனாலதான் சனி வக்ர பெயர்ச்சி நடந்துகிட்டு இருக்கறதுனாலதான் இந்த ஆபத்தெல்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
உண்டுமா? ஏன்னா இந்த உலகத்தில் ஒரு ஜோதிடராக நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் எல்லா அசைவுகளும் இந்த கிரகங்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் தான் நடக்கிறது. இன்றைக்கி மழை பெய்யுமா பெய்யாதா, இடி விழுமா விழாதா, கடல் பொங்குதா இல்லையா, ஃப்ளைட்டு கீழே விழுகிறது, தீப்பிடிச்சு எரிகிறது, எத்தனையோ நிகழ்வுகளை நம்ம ஏற்கனவே மார்ச்சில் சொல்லியிருக்கிறோம். அது ஒவ்வொன்றா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக இந்த இயற்கை சீற்றங்கள், இந்த குறைபாடுகள், மக்களை நோக்கி வரக்கூடிய இடர்கள், இன்னல்கள், இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு கேட்டால், நாங்கள் ஏற்கனவே பேசுகிற மாதிரி இப்போ இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் அவ்வளோ அமைதியான நிலைமையில் இல்லை. இப்போ நீங்கள் சனி பகவானை பொறுத்தளவு அவர் மீனத்தில் இருக்கிறார்.
ம்
மீனம் என்பதே கடல் ராசின்னு சொல்லுவோம். மூன்று ராசிகள் நீர் ராசிகளாக சொல்லுவாங்க. அதாவது கடகம், விருட்சகம், மீனம். கடகத்தை பொறுத்தளவு ஆற்றுல தண்ணி போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஓடுகிற நேரம் அது கடகம். விருட்சகம் என்பது ஒரு பட்டிக்காட்டில் குளங்குட்டையில் தண்ணி கட்டி கிடக்கு பாருங்க, அதுக்கு பேர் விருட்சகம். ஆனால் மீனம் என்பது கடல், சமுத்திரம். இப்போ அந்த சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய நீர் ராசியில போய் தான் இந்த சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இப்போ சமீபத்தில் கூட கேள்விப்பட்டது உண்டு, ரஷ்யாவுக்கு பக்கத்தில் கடலுக்குள்ள மிகப்பெரிய பூகம்பம் நடந்ததுன்னு சொல்றாங்க.
ம்
இப்போ இதெல்லாம் இதை ஒட்டி தான் வரும். இயற்கை சீற்றங்களுக்கும் எல்லாத்துக்கும் காரணம் சனி வக்ர பெயர்ச்சியும் ஒரு காரணம். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்பு செவ்வாய் கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வந்துட்டார். இந்த கன்னியிலிருந்து கொண்டு நேரடியாக சனி பகவானோடு முட்டிக்கட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. இது ரெண்டும் இணைந்திருப்பது இந்த உலகத்தில் நிறைய விபத்துக்கள், நிறைய நோய்கள், நிறைய புதிய நோய்கள், நிறைய திண்டாட்டங்கள், மனுஷனே ஒருத்தருக்கு ஒருத்தர் சகிப்புத்தன்மை இழந்துருவான் இப்படிங்கிறதெல்லாம் உண்டு. அப்போ இதனுடைய நீளம் இந்த 138 நாட்களும் நவம்பர் மாதம் முடிகின்ற வரையிலும் இது எல்லா இடத்துலையும் பிரதிபலிக்கத்தான் செய்யும்.
இன்னும் வேற எந்த மாதிரியான ஆபத்துகள் சார் நிகழப்போகுது சனி பெயர்ச்சினால?
நிறைய இருக்குமா? இப்போதான் நான் சொன்ன மாதிரி இப்போ எதிர்பார்க்காம எத்தனை ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட் பாருங்களேன் இல்லையா?
ம்
விமான விபத்துக்கள் எக்கச்சக்கம் நடந்திருக்கு. இப்போ ராஜாங்க ரீதியாக நிறைய நாடுகள் முட்டி மோதுவாங்க. ஏனென்றால் செவ்வாய் கிரகம் ராஜகிரகம், அவர் உட்கார்ந்துருக்கிற இடம் புதனோட வீட்டில். இந்த ராஜாங்க ரீதியாக இப்போ கூட நம்ம கேள்விப்படுறோம், நேற்றுக்கு டொனால்ட் ட்ரம்ப் 25% வரி போட்டாருன்றாங்க. இதெல்லாம் எதை குறிக்குதுன்னு கேட்டால் எதிர்பாராதது. எத்தனையோ சுற்றுக்கள் அமர்ந்து பேசியும் கூட மீண்டும் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா இது நம்ம நாடு தோத்து போச்சு, அவங்க ஜெயிச்சு, அதெல்லாம் வேற, அது பொலிட்டிக்கல். நாம சொல்ல வேண்டியது இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் இப்படிப்பட்ட ராஜாங்க ரீதியாக திண்டாட்டங்கள் வரும். ஆளுகிறவர்களுக்கு நோய் நொடிகளை காட்டும்.
பெரிய பதவிகளில் இருக்கிறவங்க, ரொம்ப ஃபேமஸானவங்க, பாப்புலராக இருக்கக்கூடியவங்க, செலிப்ரிட்டிஸு, இவங்களுக்கெல்லாம் நோய் நொடிகளை காட்டக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய கம்பெனிகள் இருக்குது பாருங்கள், ஒரு 1000 பேர் 2000 பேருக்கு வேலை கூடிய கார்பரேட் கம்பெனிங்க, இவங்களுக்கு பொருளாதார முடக்கங்கள் ஏற்படும். ஏதாவது ஒரு பெரிய கம்பெனி லாஸ்னால் திவாலானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட நிலவரங்கள் ஏற்படும். கடல் சீற்றங்கள் ஏற்படத்தான் செய்யும். இந்த நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனையுமே சில சிக்கல்களை கொடுக்கும். உதாரணத்துக்கு ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் கஷ்டப்படும், கட்டடம் கட்டுறவங்களுக்கு பிரச்சனைகள் வரும், வாங்குறவன் வீடு வாங்குறவன் நிம்மதியாக இருக்க மாட்டான். இப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏகப்பட்ட சுழற்சி என்பது இந்த சனி பகவான் வக்ரகதி ஆனதுனாலையும் செவ்வாய் கன்னியில் அமர்ந்ததுனாலையும் நிறைய செய்திகளை நம்ம வரிசையாக பேப்பரில் படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால் மக்கள் வந்து அவங்கவங்க இருப்பிடங்களில் அவரவர்களுக்கு தகுந்த முறையில் உஷாராக இருந்துக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும்.
நிச்சயமா சார். இப்ப இந்த சனி வக்ர பெயர்ச்சியில யார் மாட்டிக்குவாங்க, யார் சார் தப்பிக்க போறாங்க?
இந்த கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ குறிப்பாக ஒரு 3 ராசிக்காரங்களுக்கு பெரிய ஆபத்துகளோ சிக்கலோ இருக்காது. இப்போ மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனின்னு ஏற்கனவே பேசி பயமுறுத்தி வச்சுருந்தோம், அது உண்மையும் கூட. அப்போ இந்த மேசராசிக்காரங்க இந்த சனி வக்ரமானதுனால கொஞ்சம் ரிலாக்ஸ். ஏழரை சனி நடந்தாலும் கூட அவங்க கொஞ்சம் இருந்து ரிலாக்ஸ் ஆகிக்கிறாங்க மேசராசி. இதே போல் கன்னிராசிக்காரங்களுக்கு கடந்த மார்ச் 29 எதை தொட்டாலும் நெகட்டிவாகவே இருந்தது, எங்கேயும் போய் முட்டிக்கிட்டு மோதிரமாகவே இருந்தது. இதெல்லாம் கூட இப்பொழுது மாற்றத்துக்கு வருது. இந்த சனி வக்ரத்தின் காரணமாக கன்னியில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு மிகப்பெரிய விருத்திகள், மாற்றங்கள், சௌக்கியங்கள், சந்தோஷங்கள் இதெல்லாம் வரக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய நோய்வாய்ப்பட்டவர்கள், கஷ்டப்பட்டவர்கள், கடனால் கஷ்டப்பட்டவர்கள், குடும்பத்தில் ஒருவர் ஒருவர் சண்டை சச்சரவோடு மாட்டிக்கிட்டவங்க, ஏதோ ஒரு காரணத்தினால கோர்ட்டு கச்சேரிக்கு அலைஞ்சவங்க, இப்படி எல்லாவற்றிலுமே ஒரு துன்பத்தவே தாங்கி சகிச்சுக்கிட்டு போகிறோன்னு இருந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய ரிலாக்ஸ் கிடைக்கும். இந்த 3 ராசிக்காரங்க யார் யார்? மேசம், கன்னி, தனுசு. இவங்க 3 பேர் கொஞ்சம் மூச்சு வாங்குற அளவுக்கு இருக்குது. மீதி எல்லாருமே கவனமாக இருக்கணுங்கிறது தான் கட்டாயம்.
கண்டிப்பா சார். இப்ப ஜென்மசனி இருக்கிறவங்க இந்த vakra sani peyarchi எப்படி சார் பாதிக்கப்படுவாங்க?
அது அங்கே பாருங்கள், மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஜென்மச்சனி. இப்போ இந்த மீன ராசிக்காரங்களை 2 வகையாக எடுத்துக்கணும். ஒன்று வந்து 30 வயதுகளுக்கு உட்பட்ட இளைஞர்கள், இளைஞிகள். இந்த 30 வயசுக்கு உட்பட்டவங்களாக இருந்தால் அவங்களுக்கு இது முதல் சுற்று சனியாக இருக்கும். இதே 30 வயசுக்கு மேம்பட்டவங்களாக இருந்தால் இந்த ஜென்மச்சனி இரண்டாவது சுற்றாக வந்திருப்பார். அப்போ இரண்டாவது சுற்றாக வந்திருக்கக்கூடியவர் பெரிய பாதகங்களை செய்ய மாட்டார். இந்த முதல் சுற்றாக வந்திருக்கிறவர்களுக்கு அநேகமாக நீங்கள் நல்ல வேலையில் இருந்தீங்கன்னா கவனமாக இருங்க, இல்லாட்டி ஷிஃப்ட் ஆகிக்கோங்க, வேலையை விட்டு போக சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
நிறைய லே ஆஃப் வந்துகிட்டு இருக்குல்ல.
இதெல்லாம் இப்போ வரக்கூடியதாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த மீன ராசிக்காரங்க எங்கே வேலை பார்த்தாலும் அவங்களுக்கெல்லாம் லே ஆஃப் வர்றது, வேலை இல்லாமல் போகிறது, ஒரு மாதிரி வேலையில் சுணக்கங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்கும்.
கண்டிப்பா சார். இப்ப 12 ராசிக்கும் சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பாத்துடலாம் சார். முதல்ல மேஷத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்.
மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி சார் இருக்குது?
இப்போ தான் சொன்னேன், மேசத்துக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். இதில் குறிப்பாக சனீஸ்வர பகவான் எடுத்துக்கிட்டாலே அவர் வந்து பெரும்பாலும் தொழிலுக்கு அதிபதி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவருடைய நேச்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆயுள், ஆரோக்கியம், தொழில் ஸ்தானங்கள், பண வரவுகள், இந்த பெரிய பிரம்மாண்டமாக வாழக்கூடியவர்களெல்லாம் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். பெரிய முதலீடு போட்டு பெரிய தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக கொஞ்சம் பணம் வரும். புதுசாக தொழில் பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கு தொழில் ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுபோல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் நிதானமாக இருக்கும். கடன்களை கட்டக்கூடிய வாய்ப்புகள் வரும். நீங்கள் தேவைப்படுகின்ற இடத்தில் உங்கள் பணத்துக்கு யாராவது உதவிக்கரம் நீட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக அரசாங்கத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய உதவிகள் எல்லாம் மேசத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். மேசத்தில் பிறந்தவங்க இந்த வக்ரச்சனினால கொஞ்சம் ஊர் விட்டு போகிறது, நாடு விட்டு போகிறது, இல்லை வேலையை மாற்றிட்டு புது வேலைக்கு போகிறது, இப்படி ரொம்ப நாட்களாக நினைத்திருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு சாதகமான சூழ்நிலைகள் வரும். நீங்கள் தாராளமாக நம்பிக்கையாக உங்களோட பணிகளை இடத்தை மாற்றிக்கொண்டு புதிய இடங்களுக்கு சென்று புதுமையாக சிறப்பாக அழகாக வாழ்கிறதுக்கு இந்த 138 நாட்களை பயன்படுத்திக்கிட்டால் நல்லது தான்.
நிச்சயமா சார். இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி நிறையவே அதிர்ஷ்டத்தை தேடி தரும்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
ரிஷப ராசிக்கு சனி வக்ர பயிற்சி எப்படி சார் இருக்குது?
ஒரே வார்த்தையில் சொன்னால் இருக்கிறத முதல்ல காப்பாற்றணும். அறக்க பறக்க பறக்கக்கூடாது. ஏதோ ரொம்ப திட்டம் போட்டுட்டோம், நமக்கு எல்லாமே தெரியும், என்னால் முடியும் அப்படின்னு செய்து காட்டு வீராவேசத்தோடு யாரையும் அணுகக்கூடாது. கொஞ்சம் பணிஞ்சு போகணும், இருக்கிறத காப்பாற்றணும். குறிப்பாக சொல்லணும்னா வேலைக்கு போகிறவங்க ரொம்ப வேலை செய்கிற இடங்களில் என்ன தொந்தரவு நடந்தாலும் நீங்கள் சகிப்புத்தன்மையோடு போக வேண்டிய இந்த 138 நாட்கள் புரிஞ்சுக்கணும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு எல்லா பிரச்சனையும் வரும். பணப்பற்றாக்குறை வரும், இல்லை ஆர்டர் ரிட்டர்ன் ஆகும். இந்த ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப சிக்கல் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வாகனத்தை வச்சு தொழில் பண்ணுறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய சட்ட சம்பந்தப்பட்ட பேப்பர்ஸ் எல்லாம் நீங்கள் பக்காவாக வச்சுக்கணும். ஒரு லைசன்ஸ் இல்லாமல் இல்லை லைசன்ஸ் லேப்ஸ் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. இப்படி தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்திலும் மிக கவனமாக இருக்கணும். சில ரிஷப ராசியில் பிறந்திருக்கக்கூடிய இளம் பிள்ளைகளாக இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு உடல்நல பிணிப்பீடைகள் வரலாம். பர்டிகுலராக சொல்ல போகணும்னா வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், நான் லேட்டாக சாப்பிட்டேன் சார், எனக்கு வயிற்றால போயிடுச்சு, லேட்டாக ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு, இப்படிப்பட்ட தகவல் இருக்குது. இல்லை இளம் பிள்ளைகள், அதாவது இன்னும் சொல்ல போகணும்னா 2 வயசு 3 வயசு குழந்தைகள் வீட்டில் வளர்க்காங்க பாருங்கள், அதில் அம்மா ரிஷபத்தில் இருந்தாலும் சரி அல்லது அந்த குழந்தை ரிஷபத்தில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் அந்த குழந்தையின் உடல் நலத்தில் கவனம் வச்சுக்கணும், பக்காவாக பாதுகாத்துக்கணும். இதெல்லாம் சொல்கிறத வச்சு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து உங்களையும் உங்களை சுற்றி உள்ளவர்களையும் கவனித்து கொண்டால் போதும். தொழில் முடக்கம் என்பது வராமல் பார்த்துக்கோங்க. அதில் நீங்கள் பேசுறதுனால தான் தொழில் முடக்கமே வரும். ஏதாவது சின்ன தகராறு பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. அதை உட்காந்து பேசி தீர்த்துக்கணும். அந்த இடத்துல டென்ஷன், எமோஷனல் கோபத்தை மிக்ஸ் பண்ணீங்கன்னா உங்கள் தொழிலுக்கு நட்டங்கள் வரும், இல்லை தொழில் நின்று போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். இதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிட்டாங்கன்னா ரிஷபராசிக்காரங்க தப்பிச்சுக்குவாங்க.
ரிஷப ராசிக்காரங்க கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்றேன்.
ரொம்ப ரொம்ப.
மிதுன ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி சார் இருக்குது?
சில 1-2 விஷயங்கள் கவனமாக இருந்தால் போதும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்தை விட்டுட்டு வெளியில் போய் தங்கியிருப்பாங்க, இல்லை வெளியில் இருந்து வீட்டுக்கு வர ட்ரை பண்ணுவாங்க. இதெல்லாம் இப்போ பண்ண வேண்டாம். நீங்கள் எடுக்கின்ற முடிவுகள் தவறாக போக வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சில இடங்களில் குடும்பத்தில் பெரியவர்களுக்கும் சின்னவர்களுக்கும் இடையில ஒரு பெரிய மனக்கசப்புகள் வரும். உதாரணமாக பெற்றோர்கள் அப்பாவுக்கும் பையனுக்கும் பிடிக்கல, இல்லை அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் பிடிக்கல, பெண்ணுக்கும் பிடிக்கல, இப்படிப்பட்ட தகராறுகள் வரும். இந்த புதுசாக கல்யாணம் பண்ணி மருமகளாக மருமகனாக போயிருப்பாங்க பாருங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ யாரோ என்னமோ நடுவில் பூந்து வேலை செய்கிற மாதிரியான தோற்றங்கள் இருக்கும். அது உண்மை இல்லை. அதை கொஞ்சம் சகிப்புத்தன்மையாக கழிச்சிட்டு போகணும். 10ஆம் இடத்துல சனி இருந்து வக்ரமாகிற போது அவர் 9ஆம் இடத்திற்கு உண்டான கர்மாவை கையில் எடுத்துக்கொள்வார். அப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் பற்றில்லாமல் வாழ கற்றுக்கொள்ளணும். இது எனக்கு தான், இது நான் தான், இது எனக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு ஓடுறாங்க பாருங்க. இந்த நிலைகளிலிருந்து கொஞ்சம் விலகி நிற்கணும். இதெல்லாம் பண்ணுகிற போது அவர்களுக்கும் சில சிரமங்கள் குறையும். அதில் நன்மைகள் 1-2 உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா தூரத்து பயணங்கள் வெற்றி கொடுக்கும். ஏற்கனவே நான் ஊரை விட்டு போய் 30 வருஷம் ஆச்சு சார் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஊரில் சொத்துக்கள் வாங்குகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படியும் இதை நாம் யோசிக்கத்தான் வேணும். அந்த அடிப்படையில் மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்திருக்கும். உஷாராக இருந்துட்டாங்கன்னா பிரச்சனைகள் குறைவாக இருக்கும்.
கடக ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கு?
நிறைய பயந்துகிட்டு இருக்கிறாங்க இப்போ எல்லா பேரும். இந்த கடகத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருக்குமே திடார்னு என்ன ஞாபகம் வருதுன்னா, இப்போ தான் அட்டமத்த சனி முடிஞ்சு போச்சுன்னு சொன்னீங்க சார், அப்போ திரும்ப அட்டம சனி வந்துருச்சான்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக வக்ரம் என்று சொல்லக்கூடியது அதுதான் உண்மை. அந்த அடுத்த வீட்டுக்கு வந்து உட்காரக்கூடியதுக்கு பேர் தான் வக்ரம்னு சொல்லுவோம். ஆனால் இதில் ஒரு நுணுக்கம் என்னன்னா, இந்த வாட்டி சனீஸ்வர பகவான் வக்ரம் ஆகிறாரே தவிர அவர் அந்த இருக்கின்ற வீட்டுக்குள்ளேயே தான் வக்ரமாகிறார், கும்பத்துக்கு வரல, மீனத்துக்குள்ளேயே தான் அவரோட பயணம் பின்னாடி வருது. இந்த அடிப்படையில் பார்க்கிற போது கடகத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக எந்த பிரச்சனைகளும் குறையும். அட்டமத்து சனி திரும்ப வந்துருச்சுங்கிற பயம் அதெல்லாம் தேவையில்லை. ஆனாலும் கடகத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எப்படி வார்த்தை ஜாலங்களில் கரெக்டாக இருக்கணும், கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக அந்த சில பேர் பணம் வச்சு சம்பாதிக்கிறாங்க பாருங்கள், ஷேர் மார்க்கெட்டு, வட்டி தொழில், இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பொறுப்பாக போக வேண்டிய நேரம். குறிப்பாக வீட்டுக்குள்ள பெரியவர்களுக்கு நோய்கள் காட்டக்கூடியதாக இருக்கும். வைத்திய செலவுகள், வெட்டி செலவுகள், வீண் விரயங்கள், வெட்டி பொழுதுகள் போகிறது, இப்படிங்கிறதெல்லாம் நிறைய வரும். நிறைய பேர் திடீர்னு டூர் போகிறேன், கோயில்களுக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்புவாங்க. தாராளமாக போயிட்டு வாங்க, சந்தோஷமாக போங்க. ஆனால் அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸு, அதுக்குண்டான எல்லாவற்றையும் பையில வச்சிருக்கமா, கையில் இருக்காங்கிற தெரிஞ்சுக்கிட்டு போகணும். இப்படிங்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, மனபேதங்கள் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்வது, இப்படிங்கிறதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு பார்த்தாங்கன்னா கடகத்திற்கும் பெரிய இழப்புக்கள் நிச்சயமாக ஒன்று இல்லை.
சிம்ம ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கு?
சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் இருக்கணும்.
ரொம்ப பதட்டமாகவும் இருக்க தேவையில்லை, ரொம்ப உற்சாகமாகவும் இருக்க தேவையில்லை. உங்களை நீங்கள் ஒரு கோடு போட்டு மெயின்டைன் பண்ணுற மாதிரி அளவோடு வாழ கற்றுக்கொள்ளணும்.
அளவோடு இருக்கு.
அந்த அமைப்பு இந்த சனி வக்ரத்தில் இருக்குது. இதில் சனீஸ்வர பகவானை பொறுத்தளவு சிம்மத்துக்கு ஒரு பகையாளி தான் எப்போதுமே. எப்பொழுதுமே அவர் எங்கேருந்து பார்த்தாலும் சிம்மம்னா ஒரு கையெடுத்து தான் அடிக்கத்தான் வருவார். அவர் இப்போ 8ஆம் இடத்துல இருந்து கொண்டு வக்ரமாக இருக்கிறாரு. அப்போது கட்டிய மனைவியின் உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே உங்களை நம்பி பின்னாடி 4 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்கள பொறுப்பாக பார்த்துக்கிறதுல நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வாட்டில் குடும்பத்தை விட்டுட்டு நான் டூருக்கு போகிறேன், இல்லை வெளிநாட்டுக்கு போகிறேன், ஜாலியாக போகிறேங்கிறது போனீங்கன்னா அதில் பிழைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் அதிகாரங்களில் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு அதுதானே பிடிக்கும். ஒருத்தர் ஆளுமை பண்ணுறது, அட்லீஸ்ட் ஒரு கம்பெனியில் மேனேஜராவது இருக்கணும் அப்படிம்பாங்க. அந்த ஆளுமை நிலைகளில் வாழக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள் இப்போ ரொம்ப கவனமாக தொழில் பண்ணணும். உங்கள் உடம்பையும் பார்த்துக்கோங்க, மற்றவங்க உடம்பையும் கண்காணிச்சுக்கோங்க. வரவு செலவுகளை மிக கரெக்டாக எழுதி வச்சு பழகுங்க. யாருக்கு கொடுத்தோம், எங்கே வாங்கியிருக்கிறோங்கிறத கணக்காக வச்சு பாருங்க. ஏதோ வந்து வாய்ப்பேச்சில் எல்லாமே போச்சுங்கிற மாதிரி பண்ணாதீங்க. குறிப்பாக நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணுறவராக இருந்தால் அக்ரிமெண்ட் போடுற போது நீங்கள் பக்காவாக படித்து பாருங்க. என்னதான் அட்வொகேட் பார்த்தாரு, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பார்த்தாலும் தப்பு நடக்க வாய்ப்புகள் உண்டு. இது 15 வருஷம் கழிச்சு சிக்கலை கொடுத்துரும். இந்த மாதிரி சில விஷயங்கள்ல சிம்மத்தில் பிறந்தவர்கள் மிக கவனமாக இருந்துக்கணும்.
கன்னிராசி, நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி கன்னிராசிக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இன்னும் சனி வக்ர பெயர்ச்சி கன்னிராசிக்கு எப்படி சார் இருக்கு?
ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன சொன்னாலும் அவங்களுக்கு பழிக்க போகுதுன்னு அர்த்தம். அதான் கன்னிராசியில் பிறந்தவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இளைஞர்கள்லேருந்து பார்த்தா இந்த படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஏற்கனவே வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க அந்த நினச்ச மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கணும்னு நினச்சவங்களுக்கு அந்த இடங்கள் கிடைக்கும். அதே போல் பணம் சம்பாதிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு ஓடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதை கோலை ரீச் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கு போகிறவங்க எப்படின்னா சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு கடந்த 1-2 மாதங்களாக ஒரு முடக்கம் இருந்திருக்கும். கையில் காசு இருக்குது, தொழில் முன்னாடி இருக்குது, ஆனால் ஏதோ ரெண்டு சிங்க் ஆக மாட்டாங்க, ஏதோ ஒன்று தப்பாக போகுது, இப்படி நினைத்து கொண்டிருந்தவர்களெல்லாம் கூட இந்த சனி வக்ர பயிற்சியின் காரணமாக ஒன்றோடு ஒன்று பொருந்தி இந்த வாழ்க்கை ஓட ஆரம்பிக்கும். அதுலேயும் புதுசாக கல்யாணம் கச்சேரின்னு வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு இது ஒரு கொடுத்து வச்ச காலம்னு அர்த்தம். அதுலேயும் குறிப்பாக அஷ்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் இப்போ ரொம்ப ஜாலியாக போகிற நேரம். அவங்க நினச்சதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் வெற்றி கொடுக்கும். எப்போதுமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்குள்ளமா ஆயுள் ஆரோக்கியம், பயணங்கள், மற்றபடி பொருளாதார விருத்தி, இதுதானே ரொம்ப முக்கியம்.
தொட்டதெல்லாம் தங்கம்ன்ற மாதிரி.
அது எல்லாம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி ஆனாலும் கூட மிகச்சிறப்பாக இருக்கு. காரணம், அவர் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இயற்கையிலேயே ஒரு யோகாதிபதி. அவர் அந்த யோகத்தை இப்பொழுது பரிபூர்ணமாக கொடுக்க போறாருன்னு அர்த்தம்.
துலாம் ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கு?
ஆமாம், துளாராசிக்காரங்களுக்கு எல்லா கிரகங்களும் இப்போ சாதகமாக இருக்குது. யாருமே சோட போகலை. துளாராசியில் பிறந்தவங்க அத்தனை பேர்களுக்குமே பார்த்தா, உதாரணம் பாருங்கள், சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறாரு, குரு 9இல் இருக்கிறாரு, கேது 11ஆம் இடத்தில் இருக்கிறாரு. இப்படி குறிப்பிட்டு பேசுகின்ற பெரிய கிரகங்கள் எல்லோருமே இவர்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. அப்போ எதிரிகள் இல்லை, நோய்கள் இல்லை, கடன்கள் இல்லை, சட்ட வழக்கு துன்பங்கள் இல்லை, நினைத்த காரியத்தை நடத்துகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். எங்கு போனாலும் அவர்களுக்கு பெருமையும் புகழும் கூடவே சேர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுறதுல பணம் தாராளமாக புரளும். நிறைய பேர் கடனை கட்டுவாங்க, நிறைய பேர் கடனை வாங்கி வீடை வாங்குவாங்க, நிறைய பேர் காரை மாற்றி புது காருக்கு போவாங்க. இந்த டூ வீலர் ஓட்டுறவங்க கார் வாங்குறது, கார் வாங்குறவங்க ஹை அண்ட் வெஹிக்கிள் போகிறது, இப்படிப்பட்ட அனைத்து விதமான பரிபூர்ண முன்னேற்றங்கள் இருக்கும். வீட்டுக்குள்ள குழந்தைகள் மூலமாக ரொம்ப சுபிட்சங்கள் ஏற்படும். வீட்டுக்குள்ள கல்யாண வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக துளாராசியில் பிறந்த பெற்றோர்களாக இருந்தால் அவங்க வீட்டில் பொம்பளை பிள்ளை இருந்ததுன்னா இந்த காலத்தில் கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். இப்படி நிறைய வாய்ப்புகளோடு கூடிய நல்ல தகவல் எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி துளாராசி.
துலாம் ராசி.
துளாராசிக்காரங்களுக்கு ஒரு ஜாக்பாட்னே சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்கு. அடிப்படை ஜாதகமும் சரியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம சொன்னது பூராமே அவங்களுக்கு நடக்கும், கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கு?
கொஞ்சம் கண்ணை கசக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. ஏன்னு கேட்டால் விருச்சகத்துக்கு இப்போ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானே 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். அதனால் என்னன்னு கேட்டிங்கன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார். எங்கே போனாலும் 10 வாட்டி போனால் தான் ஒரு வேலையாகுது. எனக்கே சோர்ந்து போச்சு, அலுப்பாக இருக்குது, வெறுப்பாக இருக்குது. படிக்கிற பிள்ளைகள்லேருந்து வயசான கிழவன் வரைக்கும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பரிபூரணமாக பயன்படுத்துகிற இந்த வக்ர பயிற்சின்னா அது பொருத்தம். ஆனால் இதில் ஒன்று நன்மைகள் உண்டு. எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டால், சனி பகவான் வக்ரம் ஆயிருந்தாலும் கூட அவர் ராசிக்கு 4ஆம் இடத்திற்குரிய அதிகாரத்தை கையில் எடுக்கிறதுனால குறிப்பாக படிக்கிற பிள்ளைகளுக்கு பிரமாதமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே படிக்கிறாங்க, நினச்ச ஸ்கூலில் போய் படிக்கலாம், நினச்ச கல்லூரியில் இடம் கிடச்சிருக்கும், நினச்சபடி ஒரு நீட் எக்ஸாம் அது இது எழுதணும்னா அதெல்லாம் எழுதி பாஸ் பண்ணுவாங்க. நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு படிக்க போகிறதுக்கு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த அட்மிஷன் கிடைக்கும், விசா கிடைக்கும், எல்லாம் கிடைச்சா அவங்க போய் பரிபூர்ணம் உட்கார முடியும். அப்போ அந்த படிக்கின்ற பிள்ளைகளுக்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ ஒரு விளிம்பு நிலையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னுக்கு வர ஆசைப்படுகிற இளைஞர்களாக இருக்கிறவங்களுக்கு கடன் பட்டாவது காரியம் நடக்கும். இந்த இடத்துல நான் சொல்லித்தர ரகசியம் என்னன்னா, துணிச்சலாக செயல்படுங்க. ஒரு 10,000 ரூபா வாங்கினா தான் இந்த வேலை நடக்கும்னா தைரியமாக 10,000 வாங்கி செஞ்சு பாருங்கன்ற. ஏன்னா குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். இப்பொழுது பணத்தை வச்சு ஒரு வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் இவர்களுக்கு ஏற்படும். அப்போ அந்த பணத்துக்காக நீங்கள் ரொம்ப ஒரு மயக்கத்தில் இருந்தீங்கன்னா நடக்காது. கடன் பட்டாவது, கைமாத்து வாங்கியாவது, கையில் மோதிரம் போட்டிருந்தா கழட்டி அடமானம் வச்சாவது, இதை ஏதாவது நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக அது வெற்றியை கொடுக்கும், ஒரு அனுபவத்தை கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இதே குரு பகவான் இந்த விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. நிறைய பேர் வீடு புக் பண்ணவங்கெல்லாம் அவங்கள பால் காய்ச்ச ஆரம்பிப்பாங்க. ஆனால் அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு தடை, ஒரு சிரமம். இப்போ ஜோசியர்கிட்ட போய் நாள் குறிக்க போனேன், அவர் 3 நாள் கொடுத்தாரு, 3 நாளும் எனக்கு செட் ஆகலை, திரும்பியும் அவர்கிட்ட போக வேண்டியிருந்தது, இப்படி சொல்கிறவங்க இருப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு தடுமாற்றம், ஒரு குமுறல், ஒரு டென்ஷன், இதெல்லாம் விருச்சகத்தில் இருக்கும். நல்லா உணர்ந்து பார்த்தால் அதில் லாபங்களும் முன்னேற்றங்களும் இருக்குது. ஆனால் இவங்களை பொறுத்தளவு ஒரு லவ்வபுளாக மேலோட்டமாக பார்ப்பாங்க, கஷ்டப்படுகிற மாதிரி தெரியும். அப்படியே கஷ்டம் இருந்தாலும் பயப்பட வேண்டாம். இது ஒன்றும் 3 வருஷம் இல்லை, 138 நாட்கள். இதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் துன்பம் இல்லை.
தனுசு ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கு?
ஆமாம், தனுசு ராசிக்கு நான் முதலே சொன்ன மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுலேயும் ஒரு டைட்டில் கொடுத்துருந்தேன். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கைவலி, கால்வலி, முதுகு வலி, நோய்வாய்கள், குடும்பத்தில் மருத்துவ செலவு, எப்போ பார்த்தாலும் டாக்டர்கிட்ட போகிறேன், ஸ்கேன் பண்ணியே எனக்கு லட்ச ரூபா போயிடுச்சு, இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்த, பயந்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய விடுதலை கிடைக்கும். முதல்ல ஒரு மனிதன் ஆரோக்கியம் ஆயிட்டான்னா அவன் எதற்கும் ரெடி ஆகிடுவான். ஆரோக்கிய குறைபாடு வருகிற போது தான் அவனுக்குள் ஒரு தாழ் உணர்ச்சி வந்துடும். அந்த நிலைகளிலிருந்து இவர்கள் விடுதலை பெறலாம். இன்னொன்று, தனுசு ராசிக்காரங்க அநேகம் பேர் பாருங்க, இந்த பேரன் பிறந்தான், பேத்தி பிறந்தான், போயிட்டு வந்தேன், காது குத்துனேன், மொட்டை அடித்தேன், இப்படிங்கிற நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுகிற நிகழ்ச்சி உண்டு. ஏனென்றால் அவர் மூன்றாம் இடத்திற்குண்டான அதிகாரத்தை கையில் எடுக்கின்றார். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது முயற்சிகளின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள். இளைஞர்கள் உங்களை விட வயதில் கம்மியானவங்க இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து அவங்களோட சேர்ந்து ரசனையோடு கூடிய வாழ்க்கையை ஓட்டத்தை ஓட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கும். இன்னும் சில இடங்களில் பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு வாங்குவாங்க, பால் காய்ச்சுவாங்க. இல்லை வாங்கின வீட்டுக்குள்ளே டைல்ஸை உடைச்சேன், கப்போர்டு பண்ணேன், இப்போ வீடு நல்லா இருக்கு, இப்படிங்கிற ஒரு மனப்பூர்வமான மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய ஒரு தருணங்கள். ஏதோ ஒன்று காசு செலவானாலும் கூட மகிழ்ச்சி கிடைக்குது. இப்படிப்பட்டதெல்லாம் நீங்கள் நம்ப மாட்டீங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருமே அநேகமாக வெளிநாடு டூர் போவாங்க. அநேகமான தனுசு ராசிக்காரங்க வெளிநாடுகளுக்கு டூர் போகக்கூடியது. அப்படி இல்லை, நான் இது வரைக்கும் ஒரு 50 கிலோமீட்டர் தாண்டினது இல்லை எங்கள் வில்லேஜிலேருந்துன்னு சொல்கிறவங்க கட்டாயம் அதை தாண்டி போய் ஏதோ ஒரு சினிமாவாவது பார்த்துட்டு வந்துடுவாங்க, கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி, நல்ல மாற்றங்கள், மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள், இதெல்லாம் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி வக்கரமாகிறதுனால நல்லதே நடக்குது.
மகர ராசிக்கு எப்படி சார் இருக்கு சனி வக்ர பெயர்ச்சி?
மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். கையில் காசு இருந்ததுன்னா எடுத்து வச்சுட்டு நீங்கள் அவங்க வாட்டில் செலவு பண்ணுவாங்க, அதை கொஞ்சம் கண்டிஷன் பண்ணணும். எதுவாக இருந்தாலும் பேப்பரில் எழுதி வச்சு பார்க்கணும், இல்லை மனைவி சொல்கிறத கேட்டணும், பிள்ளைகளோட கலந்து பேசணும். ஏற்கனவே மகரத்தில் பிறந்தவர்கள் என்னோட கணிப்பில் பார்க்குற போது ஒரு லவ்வபிள் பீப்புள். அப்போ அவங்கள பொறுத்தளவு என்னன்னு கேட்டிங்கன்னா அது குறையாமல் போய்கிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போகும். அப்போ இந்த நேரத்தில் இவங்க செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டால், வீட்டுக்குள்ள மகன், மகள், மருமகள், இல்லை பேரம்பேத்தி, இல்லை மனைவி, இப்படிங்கிற எல்லார்கிட்டையும் ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு ஒரு வேலையை பண்ணாங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் விருத்தி வரும்.
அதாவது எப்படியாவது நட்டங்களை தவிர்த்து லாபங்களை பார்ப்பது. சொந்த தொழில் பண்றவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி. அப்ப இவங்க இதுவரைக்கும் செய்து வந்திருக்கக்கூடிய பிழைகளிலிருந்து தங்களை மாற்றிக்கொள்ள துணிகிற காலம் இது. அந்த சிந்தனைகளே ஒரு மிகப்பெரிய வரம். அதெல்லாம் இப்ப இவங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி இரண்டாம் இடத்திற்குண்டான அதிகாரத்தை சனி பகவான் எடுக்கிறார். வாய்ச்சொல் பேசுகிற போது கவனமா இருக்கணும். அதே மாதிரி ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுற போது, டெண்டருக்கு போகிற போது, ஒரு பெரிய இடங்களில் நீங்கள் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய நடை உடை பாவனைகளே உங்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடியதாக இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் கட்டாயப்படுத்திக்கணும். நல்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸுக்கு வந்துடணும். இப்போ இந்த 138 நாட்டில் முடிஞ்சால் ஒரு 5-6 சட்டை, 5-6 பேண்ட்டு அல்லது 5-6 வேஷ்டி சட்டை, சேலை இதெல்லாம் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் இவர்களை அடுத்த கட்டத்திற்கு மனோரீதியாக உயர்த்தி கொடுக்கும். அதனால் இவர்கள் நல்ல நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும்.
கும்பராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கு?
கொஞ்சம் உங்களுக்கே தெரியும், கும்பம்னு சொன்னால் ஏற்கனவே ஏழரை சனி, அது ஏழரை சனியிலையும் முன்னாடி போனவர் இப்போ பின்னாடி போட்டு ராசியை பார்க்க வராரு. இந்த ராசியை நோக்கி வருகிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்துக்குள்ள மனைவியின் உடல்நிலை சற்று கவனமாக இருக்கணும். ஏதாவது இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ சில டேக்ஸ் கட்டியிருக்க மாட்டோம், இல்லை இன்கம் டேக்ஸ் ஒழுங்காக இல்லை, ஜிஎஸ்டி கட்டல, இதெல்லாம் ரொம்ப ஒரு கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபைன் பட்டுற அளவு கொண்டு விட்டுடும். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். தூரத்து பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் ஒரு 50-100 கிலோமீட்டர் போகணுன்னா நைட் ஆகி போச்சு, ஒரு அவசரம் போகணும், உங்கள் காரை தூக்கிட்டு போகிறத விட்டுட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பயன்படுத்துறது பெஸ்ட்டாக இருக்கும். யார் கூடயாவது சேர்ந்து பயணம் பண்ணால் ஒரு பிரச்சனையும் இல்லை, தனியாக போகாமல் இருக்கணும். வீட்டுக்குள்ள பிள்ளைகளை நினைத்து ரொம்ப வருத்தப்படுறதை விட்டுடணும். இப்போ தான் புதுசாக அவங்களுக்குள்ள ஒரு மனசில் அந்த ஏக்கமெல்லாம் வரும், என்ன ஆகிடுமோ எப்படி நடக்குமோங்கிற பயம் வரும். பிள்ளைகளோட பேர பிள்ளைகளாக இருந்தாலும் கூட இருந்து என்ஜாய் பண்ணி மகிழ்ச்சியாக கொண்டாடணும். வீட்டுக்குள்ளே குறிப்பாக தகப்பனாராக இருக்கக்கூடிய ஒரு உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். வைத்திய செலவுக்கு இடம் வந்துடும். அதே போல் இவங்களை பொறுத்தளவு ரொம்ப நாளாக வராது போன பணத்தை வரவு வைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இப்படி இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டு பலனும் ஒன்றா இருக்கும். ஒரு மைனஸ் இருக்கும், ஒரு ப்ளஸ் இருக்கும், ஒரு மைனஸ் இருக்கும், ஒரு ப்ளஸ் இருக்கும். ஆக இந்த ரெண்டையும் பார்க்குற போது 50% சிறப்பாக இருக்கும், 50% தொல்லை அனுபவிப்பாங்க. அது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா ஏழரை சனி. இதில் இன்னொரு பாகம் சொல்லணும்னா ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த ஏழரை சனியில் இரண்டாவது சுற்று சுற்றி கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு 75% நல்லாயிருக்கும். இந்த முதல் சுற்று நடந்துட்டு இருக்கும் பாருங்க, இந்த படிக்கிற பசங்க, இல்லை புதுசாக வேலைக்கு போகிறவங்க, புதுசாக தொழில் பண்ணுறவங்க, 30 வயசுக்கு உட்பட்டவங்க, இவங்களுக்கு கொஞ்சம் பாரமாக தான் இருக்கும். தங்கமாக இருந்தாலும் 500 கிலோ தலையில் தூக்க முடியாது இல்லை. அந்த அடிப்படையில் கொஞ்சம் இது வேணும்னு தோணும், ஆனால் நடக்கலையேன்னு கவலைப்படும். இப்படிப்பட்ட தர்க்கங்கள் இருக்கும், சமாளிக்கலாம். அதான் சொன்னேன், 138 நாள் தானே, ரொம்ப தூரம் இல்லையே.
மீன ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி சார் இருக்கு?
கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க. ஏன்னு கேளுங்க, சனி பகவான் ஒரு மாதிரியாக தலையில் உட்காந்துட்டு ஆட்டினது போய் இப்போ அவர் கொஞ்சம் கீழே பார்த்து இறங்கிடுறாருன்னு அர்த்தம். அப்போது இது வரைக்கும் தலைவலி இருந்தவங்களுக்கு இனிமேல் கொஞ்சம் முதுகு வலி இருக்குங்கிற மாதிரி இது மாற்றிக்கலாம். ஓரளவுக்கு சில மாற்றங்கள் தெரியும். குறிப்பாக பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. உங்களோட ஸ்கின் அலர்ஜி மாதிரி ஏதாவது வந்தால் உடனே டாக்டர் பார்த்துருங்க. இதெல்லாம் வரும். இப்போ வயிற்றுக்கோளாறுகள் வரும், ஜீரண கோளாறுகள் வரும். இந்த ஃபுட்டு ஏதோ ஒன்று ஒத்துக்கலைங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு எந்த ஃபுட்டுன்னே தெரியாது, பெரிய குழப்பமாக இருக்கும். ஒரு மாதிரியாக மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே மீனத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேருமே நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன், ரொம்ப பர்ஃபெக்டாக வாழணும்னு ஆசைப்படுவாங்க. அது உலகத்தில் பெரிய புண்ணியம், நியாயம், தர்மம். ஆனால் அப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம வாழலை. அப்போ இடத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண தெரியாத ஒரு மன ஓட்டத்தில் இந்த சனியும் சேர்ந்து வச்சுக்கிட்டு உங்களை ரொம்ப ஒரு பின்னி படல் எடுக்கும். ஆக நிச்சயமாக உங்களை பொறுத்தளவு உடல் நலத்தில் கவனம் வைத்து கொண்டால் பெண்களுக்கு மிகப்பெரிய நல்லது. இப்போ ஆண்கள் வந்து சொந்த தொழில் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு கொஞ்சம் வரவுகள் சிறப்பாக வரும். ஆனாலும் ஒரு பக்கம் கடன் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா தொழிலை வளர்க்குறதுக்காக வேண்டி கடன் பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இதில் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் குரு பகவான் அங்கிருந்து கொண்டு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இருக்கின்ற இடத்துல வேலையெல்லாம் போகாது, வேலையை கண்டினியூ பண்ணிக்கலாம், சந்தோஷமாக உங்கள் பொழுதுகளை கழிக்கலாம். இந்த 138 நாட்களில் மிகப்பெரிய சங்கடப்பட்டுட்டேன் அப்படிங்கிறத சொல்லணும்னா உடல் நலம் மட்டும்தான். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு, அதிலும் குறிப்பாக 30 வயதுகளை கடந்த பெண்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் இருக்கணும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டாங்கன்னா ஈஸியாக கடந்து வந்துடலாம்.
நிச்சயமா சார். இந்த சனி வக்ர பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்றது ரொம்பவே தெளிவா சொன்னீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றிம்மா, சந்திப்போம்.